அவன் சாதாரணமாக சம்பாதிக்கிறான், சாதாரணமாக பெரிய ஆள் ஆகிறான். சும்மா அப்படியே வந்து போகிறான், வீடு கட்டுறான், காரு வாங்குறான், அது பண்ணுறான், நிலம் வாங்குறான், என்னென்னமோ பண்ணுறான். நம்மளால் ஒரு இன்ச்சு நகர முடியல. ஏதோ வந்து ஒரு ஜான் ஏறனா ஒரு முழம் வழுக்குதுன்னுவாங்களே, அந்த மாதிரி கதையாக தான் இது நம்ம வாழ்க்கை. இந்த நெல்லி போன வாட்டியும் நெல்லி நட்டேன். சித்திரை போன போகமும் நான் தூக்கி போகிறோமா, போன போகமும் நெல்லி நட்டேன். இதே மாரி தான் வீணாக போச்சு சித்திரை மாதம். சரி, இந்த போகம் அறுத்து நெல்லி நட்டேன், நல்லா தான் விளைச்சல்லாம் நல்லா தான் இருந்தது. கீழே விழுது பாருப்பா. விளைச்சல்லாம் நல்லா தான் இருந்தது. அறுக்கிறோம் கூட்டத்துக்கு வரல, மழை வந்து பேஞ்சு தண்ணி வெள்ளக்காடாகி போச்சு. வெள்ளக்காடாகி போய் இப்போ இது ஒரு பொழப்பு. இந்த நெல்லியை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை, மிஷினை விட்டு அறுக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. தண்ணியை பார்த்தீங்களா? வாழ்க்கையில் கஷ்டப்படலாம், ஆனால் இந்த அளவுக்கு வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடாது. கடவுள் வந்து என்னை மட்டுமே பார்த்துன்னு இருப்பார் போல இருக்குது. என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், அவனை வந்து வாழ விடக்கூடாது அப்படின்னு என்னை மட்டுமே வாட்ச் பண்ணுவார் போல இருக்குது. கரெக்டாக இந்த நெல்லி அறுக்க நான் கூப்பிட்றேன், மிஷின்காரன் தாலி அறுத்துட்டான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் 3 நாள் காஞ்சுது. அதுக்கப்புறம் நெல்லி அறுக்க ஆரம்பித்தேன். நெல்லி அறுத்த அன்னைக்கு அந்த மூலையில் முதல்ல வந்த உடனே வண்டியை விட்டுட்டான். நெல் அறுக்க மிஷினும் மாட்டிச்சு. 3 டிராக்டர், பெரிய பெரிய டிராக்டர் ஃபோர் மூவிங் கட்டி ஈத்து வெளில வந்தது. திரும்ப வந்து நான் சொன்னேன் அவன் நெல் அறுக்கிறவங்ககிட்ட, ஓரம் போகாதடா, உலையில கிளையிலனா மாட்டிக்க போகிற, நடுவுலையே அறுத்துட்டு கடைசியில் கூட ஓரம் போய்க்கிடான்னு. அவன் வந்து என்ன தான் நினச்சி வண்டி ஓட்டுறான்னு தெரியல. நடுவில் நான் அறுடானா அந்த மூலையில் போய் திரும்ப அங்கே மாட்டிக்கணும். கரெக்டாக வந்து 4 மணி, 4 மணிக்கு ஆரம்பிச்சது மழை. மழைனா மழை 2 மணி நேரம் பெய்யுது. என்றைக்குமே பொழுதோட மழை வந்ததே கிடையாது. மழை வந்து எப்போ வருதுன்னா இந்த சீசனில் 2 மணி, 12 மணி, 10 மணி அப்படி தான் மழை வந்துருந்தது. இந்த மாதம் ஃபுல்லாக மழை பெஞ்சுது. ஒரு 2-3 மாதமாக பெய்யுது, அப்படி தான் வந்தது. ஆனால் அன்றைக்கி நான் நெல் அறுக்கிற அன்றைக்கி காலையில் 10 மணிக்கு இறங்கிச்சு வண்டி. நெல் அறுக்கிற அன்றைக்கி அங்கே மாட்டிக்கிச்சா வண்டி. 10 மணிக்கு 10:20 மாட்டின வண்டி 2 மணிக்கு தான் எடுத்தோம். திரும்ப இங்கே வந்தது வண்டி. இங்கே வந்து வண்டி மாட்டி ஜேசிபி கட்டி இழுக்கிறதாட்டி மழை வந்து அம்மா மழைங்க. அன்றைக்கி பேஞ்ச மழை தான் ஃபுல்லாக வந்து வெள்ளைக்காடாகி போச்சு. இந்த நெல்லி அறுக்காமல் போயிடுச்சு. அது வீணாக போச்சா? நெல்லி அறுக்காமல் வீணாக போய் நாசமாக போச்சு. வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சி எப்படியாவது ஒரு நாள் மூணு வேளை சோறு சாப்பிட்லாம் நிம்மதியாக, வயிறம்ப மூணு வேளை சோறு சாப்பிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆசைக்காக தான் உழைக்கிறது. ஆனால் நான் சாவற வரைக்கும் மூணு வேளை சோறு கிடையாது. ஒரு வேளை சோத்துக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் சாகணும்னு கடவுள் படி அளந்திருக்கான் போல இருக்குது. அவ்வளோ கஷ்டங்க. என்ன தான் ஒரு அளவு இல்லாத கஷ்டம். கஷ்டத்தின் உச்சகட்டம். என்ன தான் நடக்குதோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு ஏதோ வேலை செஞ்சுக்கின்னு இந்த நெல்லியை விட்டுட்டு போமானாலும் எங்கள் அம்மா பாவம் கேட்க மாட்டுது. நெல் நல்லா இருக்குது, விளைஞ்சி போயிருக்குது. வெரைக்கால் விதைச்சேன், போன வாட்டி நட்டேன். விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. குருவி துண்ணுதுன்னு சொல்லிட்டு குருவியை ஓட்டிங்கானுங்க. நீ கொல்லி போடலாம் நெல் வீணாக போச்சுங்க. எம்மா குருவி துண்ணுச்சு. வாழ்க்கையில் என்ன தான் பண்ண போகிறேன்னே தெரியல. ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி வீணாக போச்சு. பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போச்சு.
10 ஏக்கரை ஓட்டுறாங்களாம்.
ஆமாம்.
தஞ்சாவூர் சைடு 10 ஏக்கர் நெல் ஓட்டுறானா.
இது மாதிரி மழை பெஞ்சியா?
ம்.
எப்படி தான் ஜீரணிக்கிறாங்களோ தெரியலையே.
10 ஏக்கர் நெல் ஓட்டுறாங்க.
பாவம் கஷ்டப்பட்டு கிடக்குது. என்னத்தான் வாரின்னு போக போகிறோன்னு தெரியல. அவன் சும்மா பார்த்த உடனே வசதியாக வரான். சும்மா உழைக்கவே மாட்றான். நம்ம மாத்திரம் உழைச்சி வீணாக போகிறோம். உழைச்சவனுக்கு பலன் கிடைக்கணும். கடவுள் எனக்கு கொடுக்கறதே இல்லை. என்ன பண்ணுறது?